வணக்கம், big topic with Karthick MaayaKumar. America versus Iran இந்த பஞ்சாயத்து ஓஞ்சோடு நினச்சிக்கிட்டு இருந்தா ஓயலை இப்போ அடுத்த லெவலுக்கு போயிருக்கு. மூன்றாம் உலகப்போர் பயத்தை இந்த விவகாரம் இப்போ நம்மளுக்கு அதிகப்படுத்தியிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நிறைய விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த மேஜர் ரைவல்ரி இந்த பட்டியல் எடுத்துக்கிட்டால் அதில் பிரதான இடத்த ரஷ்யா வர்சஸ் யுக்ரைனுக்கு கொடுப்போம். இதில் இன்னும் மிக பிரதான இடத்த ரஷ்யா வர்சஸ் அமெரிக்காவுக்கு கொடுப்போம். இதுக்கப்புறம் தான் இந்தியா வர்சஸ் சைனா பஞ்சாயத்து, இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் பஞ்சாயத்து எல்லாமே வரும். ஆனால் உங்கள் நினைவில் எந்த அளவுக்கு சரியாக பதிஞ்சிருக்கும்னு தெரியல. யூஎஸ் வர்சஸ் iran இந்த பஞ்சாயத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அட்லீஸ்ட் பல வருஷங்களாக போயிட்டுருக்குங்க. இது சித்தாந்த அடிப்படையிலான ஒரு போராக முதல்ல வலுத்துச்சு. இப்போ வரைக்கும் சர்வதேச அரசியலை மையமாக வச்சு இந்த போர், வார்த்தை போர் பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்டில் நாம் பயந்துகிட்டு இருக்கோம்ல, தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகிட போதும்ன்ட்டு. அந்த பயத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிற மாதிரி தான் இப்போ ஒரு கூத்து அரங்கேறிக்கிட்டு இருக்கு. இந்த அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, இவரை கொல்றதா எங்களோட நோக்கம்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு iran. நினச்சி பார்க்க முடியுதா? ஒரு கவர்மெண்ட் பண்ணுற வேலை ட்ரம்ப்பை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக ஒரு மிசைல் அவங்க சமீபத்தில் கண்டுபிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த மிசைலை ஒப்புமைப்படுத்தி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா எங்ககிட்ட இந்த வெப்பன் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்க தயங்க மாட்டோம்னு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் இப்போ சென்சேஷனலாக உலக செய்தி ஊடகங்கள் மத்தியில் தலைப்பு செய்தியாக போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய கோபம் ஈரானுக்கு வர என்ன காரணம்? அதுவும் பர்டிகுலராக ட்ரம்ப் மேலே வர என்ன காரணம்? இந்த ஃப்ளாஷ்பேக்கை பற்றி ஃபுல்லாக நான் விவரிச்சிடுறேன். அதுக்கப்புறமா அப்டேட்டாக இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ரைட்டு, 2020 இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துச்சிங்க. எங்கள் யூஎஸ்க்கும் ஈரானுக்கும் இடையிலான அந்த பிரச்சனை என்ன காரணம்னா, காசிம் சுலைமானின்னு ஈரானோட இராணுவ தளபதி ஒருத்தர், iran இராணுவத்தில் என்னென்ன நடக்கணும் நடக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறதே இப்பேற்பட்ட நபர் தான். அவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை, ஈரானோட அடையாளமே இவர் தான். அமெரிக்காவோட நிறைய பிளான்ஸை காலி பண்ணதும் இதே சுலைமானி தான். அந்த அளவுக்கு ஈரானிய மக்களால் ஹீரோவாக போற்றப்பட்டார். ஏன்னா iran மக்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவை ஒருத்தர் எதிர்க்கிறார் அப்படின்னாலே அவர் ஹீரோ தான். ஸோ சுலைமானியை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்ட்டு அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் அவ்வளோ முனைப்பு காமிச்சிக்கிட்டு இருந்தது. ஒரு ஒரு ஸ்கெட்சிலையும் மனுஷன் மிஸ் ஆகிட்டே இருந்தாப்புல. ஒரு தடவை என்ன ஆச்சுன்னா, அதான் 2020 சொல்கிறேன், ஈரானில் இருந்து ஒரு அரசு முறை பயணமாக ஈராக்குக்கு போயிருக்காரு சுலைமானி. அவர் போன விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அமெரிக்க இராணுவ தலைமையகமான பென்டகன் தயாராகிடுச்சு. இந்த வாட்டி ஸ்கெட்சு மிஸ் ஆகிடக்கூடாது, சுலைமானியை போட்டுருன்னு சொல்லிட்டு கார்கள் புடைசூட சுலைமானி ஒரு இடத்த நோக்கி வந்துகிட்டே இருந்தாருங்க. ஈரானுக்கு கிளம்பணும் அப்படின்றதுக்காக இந்த ஏர்போர்ட்டை நோக்கி வந்துகிட்டே இருந்தார்.
வர்ற வழியிலேயே அமெரிக்காவோட ட்ரோனை அனுப்பிவிட்டு அவரை போட்டு தள்ளினாங்க. கரெக்டாக அந்த காரில் எந்த காரில் போறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கார் அந்த ட்ரோன் ஹிட் பண்ணிச்சு. அவர் மட்டும் இல்லைங்க, கூட வந்த சிலர் உயிரிழந்துட்டாங்க, பக்கத்தில் இருந்த ஒரு சிலர் உயிரிழந்துட்டாங்க. அமெரிக்க ஊடகங்கள்லாம் இந்த செய்தியை விழாக்கோலத்தோடு அப்படி செலிப்ரேட் பண்ணாங்க. அமெரிக்காவோட பிரதான எதிரியை போட்டு தள்ளிட்டோம், ஈரானுக்கு இது செம்ம அடி அப்படின்னு பயங்கரமாக பேசினாங்க. ஒசாமா பின்லாடனை போட்டு தள்ளினதும் பராக் ஒபாமா எந்த அளவுக்கு வீர உரை நிகழ்த்தியிருந்தார், அதுக்கு சற்றும் குறையாத வீர உரையை ட்ரம்ப் நிகழ்த்தியிருந்தார். ஏன்னா ஒசாமா பின்லாடன் கொல்லப்பட்டது பராக் ஒபாமா காலகட்டத்தில், இந்த சுலைமானி அவர்கள் கொல்லப்பட்டது ட்ரம்ப்போட காலகட்டத்தில். ட்ரம்ப் உடனே ஊடகங்கள் முன்னாடி தோண்டிட்டாருங்க. என்ன தெரியுமா சொன்னாரு? அமெரிக்க நலனுக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் நாங்கள் சும்மா விட மாட்டோம், எங்கள் நாட்டு பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். சுலைமானி அமெரிக்காவை சீன்றா மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தார் ஃபுல்லாக, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் பயங்கரவாத அச்சுறுத்தலாக அவர் இருந்தார். அது இதுன்னு வழக்கமான அந்த டெம்ப்ளேட் கதை இருக்கும்ல, அதை கட்ட ஆரம்பிச்சாப்புல. ஸோ இதுக்காக தான் நாங்கள் அவரை கொன்னோம், ஒத்துக்கிறாங்க, நாங்கள் தான் கொன்னோம், ஓகேவா, இதுக்காக தான் நாங்கள் அவரை கொன்னோம் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லிட்டாரு. ஸோ இவரோட ஆர்டர் படி தான் அந்த எக்ஸிகியூஷன் நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு iran அரசுக்கு தெளிவாக தெரிஞ்சிடுச்சு இந்த பிரஸ் மீட் மூலமாக. இதுக்கப்புறமா ஈரானிய அரசு டிவி சேனல்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ட பெயர் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்துச்சு, தியாகி சுலைமானி, தியாகி சுலைமானின்னு. ஏன்னா அங்கே இருக்க மக்கள் அவர் அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால ஊடகங்களை இப்படி செய்திகளில் பிரசுரிக்கப்பட்டிருந்துச்சு. யூஎஸ்க்கு எதிராக iran மக்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ஒட்டுமொத்த பாப்புலேஷனே பார்த்தீங்கன்னா 8.5 கோடி மக்கள் தான் ஈரானில். அந்த 8.5 கோடி மக்களுமே சுலைமானி ஹீரோவை பார்த்தாங்க, அமெரிக்காவை இன்னும் பெரிய வில்லனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட அடையாளத்தையே கொன்னுட்டீங்களே, உங்களை சும்மா விட மாட்டோன்னு. அதுவும் iran அதிபர் மாளிகைக்கு முன்னாடி அந்த மக்கள் கூட்டினாங்க பாருங்க, அதெல்லாம் மறக்க முடியல. ஏன்னா 2020லேயே இந்த ஒரு ஃபுல் ஸ்டோரியை பற்றி நம்ம கவர் பண்ணியிருந்தோம் முன்னாடி ஒர்க் பண்ண இடத்துல. அந்த நேரத்தில் இருந்த இம்பாக்ட் எங்களுக்கு இப்போ கூட இருக்குங்க. அப்படி பெருசாக பேசப்பட்ட செய்தி இது. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க iran மக்கள்னா, அமெரிக்காவுக்கு நம்ம இதுக்கு முன்னாடி பதிலடி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், ஆனால் அமெரிக்கா திரும்ப நம்மளை பெருசாக சீண்டிடுச்சு, இதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு நாம கொடுக்குற அடி மரண அடியாக இருக்கணும்ட்டு எல்லா மக்களும் சபதம் ஏற்றாங்க. iran அதிபர் முன்மொழிஞ்சாரு, ஈரானோட மிகப்பெரிய மத குரு இருப்பார்ல அவர் வரைக்குமே முன்மொழிஞ்சாங்க, காத்துக்கிட்டு இருக்கோம் அமெரிக்காவை திருப்பி அடிக்கிறதுக்குன்னு. சரி, இந்த காத்திருப்பு சில வருஷங்கள் வரைக்கும் நீண்டு போகும், அதுக்கப்புறம் அட்டாக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினச்சா சில நாட்கள்லேயே சுலைமானி அவர்கள் கொல்லப்பட்ட சில நாட்கள்லேயே மிகப்பெரிய அளவுக்கு இந்த மிசைல் ஸ்ட்ரைக்கை iran ராணுவம் முன்னெடுத்துச்சு. எங்க நினைக்கிறீங்க? இந்த ஈராக்ல அமெரிக்க படை நிலைநிறுத்தப்பட்டிருக்காங்களே அந்த இடத்துல முன்னெடுத்தாங்க. 22 மிசைல்ஸ் அந்த பக்கம் போய் விழுது. 80 அமெரிக்க துருப்பினர், இந்த அமெரிக்க இராணுவத்தை சேர்ந்த 80 பேரும் கொல்லப்பட்டாங்க அப்படின்ட்டு iran அரசு ஊடகத்திலே செய்தி வெளியே வந்துருச்சு. எல்லாருக்குமே ஷாக்கு, என்னப்பா இது, சுலைமானியன் அவர் சார்ந்த ஒரு சிலரை கொன்னா iran 80 பேரை போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அப்படியே அமெரிக்க ஊடகங்கள் பக்கம் வந்தீங்கன்னா ட்ரம்ப் சொல்லிட்டாப்புல, அது பொய்ங்க, அவங்க சொல்ற மாதிரி ஏவுகணைகள் வந்து விழுந்துச்சு, எங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல லைட்டா சேதம் மட்டும் தான் ஏற்பட்டுச்சு, ஒரு அமெரிக்க வீரர் கூட உயிரிழக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இது பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா ஒரு பக்கம் 80 பேர் காலின்னு iran சொல்லுது, இன்னொரு பக்கம் ட்ரம்ப் சொன்னது ஒருத்தர் கூட சாகவே இல்லைன்ட்டாங்க. சரி ஓகே, இது ஒரு ஈகோ கிளாஷ், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். அவ்வளோ சீக்கிரம் சேத விவரத்தை வெளியே யாரும் அறிவிச்சிட மாட்டாங்க, ரைட்டு. அயதுல்லா அலி காமினி இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரானோட மூத்த மதகுரு. மதம் சார்ந்த எந்த ஒரு போதனைகளாக இருந்தாலும் இவர் முன்வைக்கிறது தான் சட்டம் அங்கே. இவர் என்ன சொன்னார், ஈராக்ல iran நடத்தியிருக்க இந்த தாக்குதல் அமெரிக்காவோட முகத்துல ஓங்கி அரைஞ்சதுக்கு சமம்னு அவர் சொல்லியிருந்தாரு. கிட்டத்தட்ட பதிலடி கொடுத்தாச்சுன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் கிரியேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் iran வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லுச்சுன்னா, இதே போக்க யூஎஸ் மட்டும் கடைபிடிச்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா போர் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா மாறிடும். நாங்கள் இப்போ வரைக்கும் போற விரும்பல, ஆனால் அமெரிக்கா எங்களை அடித்தா திருப்பி அடிக்க தயங்க மாட்டோம், பதிலடி மரண அடியாக இருக்கும்னு iran வெளியுறவுத்துறை அமைச்சகமே சொல்லுச்சு. இவ்வளோ கலவரம் நடந்துகிட்டு இருக்கா சர்வதேச அரசியல் சார்ந்து. கரெக்டாக அந்த நேரத்தில் இந்த ஈரானோட வளைகுடா கடற்கரை பகுதி ஒன்று பஷரில் இருக்குது. அந்த பஷரில் அணுமின் உற்பத்தி நிலையம் ஒன்று இருக்குது. அணுமின் நியூக்ளியர், ஓகேவா? இந்த பகுதியிலிருந்து கரெக்டாக 50 கிலோமீட்டர் தொலைவில் 4.5 ரிக்டர் அளவுக்கு நிலநடுக்கம் ஏற்படுது. மற்ற நேரங்களில் எர்த்குவேக் ஏற்படுறது சாதாரணம். ஆனால் இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்துட்டு இருந்தால் அந்த நேரத்தில் எப்படி கரெக்டாக நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னு பல அரசியல் அவதானிகளும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ வெளியான ரெண்டு கூற்றுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்படல, அதனால தான் கூற்றுன்னு சொல்கிறேன். மொதல் கூற்று, iran அணு ஆயுத சோதனை மேற்கொண்டிருக்கு, அமெரிக்காவை டார்கெட் பண்ணி இவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதோட தாக்கம் தான் நில அதிர்வு ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. இன்னொரு கூற்று என்னன்னா ஹார்ப். இந்த ஹார்ப் டெக்னாலஜி பற்றி ஆல்ரெடி ஒரு பெரிய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதை பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். அதாவது செயற்கையாக ஒரு பேரிடரை ஏற்படுத்துறது, நிலநடுக்கமாக இருக்கட்டும், அதோட நீட்சியாக சுனாமியாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட டெக்னாலஜி அமெரிக்கா கையில் இருக்குது. அவங்க தான் இந்த ப்ராப்ளம் பெருசாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடுவில் இந்த இயற்கை பேரிடர் மாதிரி மக்கள் நினச்சிக்கிட்டோன்ட்டு இந்த நிலநடுக்கத்தை செயற்கையாக ஹார்ப்பை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்கன்னு ஒரு பெரிய கிளைம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இது ரெண்டும் நிரூபிக்கப்படலை. சரி, இந்த எர்த்குவேக்கோடு இந்த பஞ்சாயத்து முடிஞ்சிடும் பார்த்தா இல்லையே, திரும்ப நீண்டுச்சு. என்னாச்சுன்னா, ஈரான்ல ஒரு மூத்த அதிகாரிங்க, ஒரு ப்ராமினென்ட்டான இடத்துல இருக்கவர், அவர் என்ன அனௌன்ஸ்மெண்ட் தெரியுமா கொடுத்தாரு? நம்ம ஈரான்ல அப்ராக்ஸாக ஒரு 8 கோடி மக்கள் இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு டாலர் கொடுத்தீங்கன்னா போதும், ஒரு ஆளுக்கு $1 கொடுத்தீங்கன்னா போதும், 8 கோடி டாலர் கிடைக்கும். இந்த 8 கோடி டாலரை பரிசா நம்ம அறிவிக்க போகிறோம். It means ட்ரம்ப்போட தலையை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு 8 கோடி டாலர் பரிசு அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணார். இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை ஈரானோட மூத்த அதிகாரி வெளியிடுறப்ப ட்ரம்ப் தான் அமெரிக்காவை ஆண்டுகிட்டு இருந்தார். சிட்டிங்கில் இருக்க ஒரு யூஎஸ் பிரசிடென்ட் அவரோட தலையை கொண்டு வந்தால் 8 கோடி டாலர், இந்திய மதிப்பில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 576 கோடி ரூபாய். இவ்வளோ பணத்தை அந்த ஒரு தலைக்கு சன்மானமாக அறிவிச்சிருந்தாங்க. மக்களை ஃப்ளாஷ்பேக்கை ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டேன். எவ்வளோ பெரிய வரலாறு பாருங்க, பிரச்சனை அப்படி போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வு இருக்குல்ல, அதை வச்சு சொல்கிறேன். யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் பெருசாக போய்கிட்டு இருக்கா. இந்த நேத்தையோடு ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு அந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சு. கரெக்டாக ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குற்றச்சாட்டு iran மேலே சுமத்தப்பட்டுச்சு அமெரிக்காவால். என்ன சொன்னாங்க? ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணக்கூடாதுன்னு அமெரிக்கா, அதாவது நாங்கள் ஏற்கனவே வலியுறுத்திட்டோம், அதையும் மீறி iran ரஷ்யாவுக்கு ட்ரோன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
அதுவும் அவங்க இந்த கான்ஃப்ளிக்ட் போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் மட்டும் இல்லை, இந்த கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ கொடுத்தது இல்லாமல் இப்பயும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது போல் அவங்க ட்ரோன்ஸை கொடுக்கறதால யுக்ரைனில் அப்பாவி பொதுமக்களை ரஷ்யா படை கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட படுபாதக செயலை iran செஞ்சுக்கிட்டு இருக்கிறத கடவுள் கூட மன்னிக்க மாட்டார் அது இதுன்னு பயங்கரமாக பேசினாங்க அமெரிக்கா. இந்த 6 மாதத்துக்கு முன்னாடி கதையை பார்த்துட்டோமா, இப்போ அப்டேட்டுக்கு வாங்க. இப்போ என்ன ஆகியிருக்குன்னா, iran ராணுவம் ஒரு அதிநவீன க்ரூஸ் மிசைலை உருவாக்கியிருக்குங்க. இந்த க்ரூஸ் மிசைலோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 1650 கிலோமீட்டர். அவ்வளோ தூரம் வரைக்கும் போயிட்டு டார்கெட்டை கரெக்டாக அடிக்கிற திறன் இந்த மிசைலுக்கு இருக்குது. இந்த மிசைலோட இந்த கேப்பபிலிட்டி இருக்குல்ல, இந்த அளவுக்கு ரேஞ்சு கேப்பபிலிட்டி, இதை பற்றி ஈரானோட ராணுவ தளபதியை அஃபிஷியலாக டிக்ளேர் பண்ணி சொல்லிட்டாரு. ஆமாங்க, இதாங்க ரேஞ்சுன்னு சொல்லிட்டு சொன்ன மனுஷன் அதோடு விடலங்க, அதுக்கு மேலே சொன்னதுதான் இப்போ சர்வதேச அரசியல் அரங்கில் பதட்டத்தை தோற்று வச்சிடுச்சு. அமீர் அலி ஹஜிசாதி இதை சொன்னவர் என்ன சொல்லியிருக்காப்புல, சுலைமானியை கொன்ன அமெரிக்காவை நாங்கள் விட மாட்டோன்றாரு. 2020 கொன்னாங்க, 2023 இப்போ வரைக்கும் அந்த பழி வாங்குற படலம் குறையில அதிகரிச்சிருக்குன்னு தெளிவாக இந்த ஃபர்ஸ்ட் லைன்லேயே தெரியுது. பழி வாங்கிறதுக்கு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். 1650 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டு காலி பண்ணக்கூடிய ஏவுகணை இப்போ எங்கள் கைவசம் இருக்கு. இதனால பாவப்பட்ட இந்த அமெரிக்க இராணுவ வீரர்கள் இருக்காங்களே, நாங்கள் அவங்கள எதுவும் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்க கருவிகள் மட்டும்தான், ஆர்டர் வர்றது மேலே இருந்து தான். ஸோ அவங்கள நாங்கள் இதை வச்சு தாக்க மாட்டோம். ஈராக்கில் இருக்க யூஎஸ் வீரர்கள் இருப்பாங்களா அந்த இடத்துல, அவங்களையும் நாங்கள் டார்கெட் பண்ண மாட்டோம். ஏன்னா இவங்க எல்லாருமே ஜஸ்ட் கருவிகள் மட்டும்தான், எங்களோட இலக்கே வேற. அந்த நபர், அந்த ஒரு நபர் டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர், அவரை கொல்றதுக்கு நாங்கள் துடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அவர் மட்டும் இல்லை, மைக் பாம்பேயோ கேள்விப்பட்டிருப்பீங்களே, ட்ரம்ப்போட ஆட்சி காலத்தில் மனுஷன் வேற லெவல் பவரில் இருந்தாப்புல, இவரையும் போட்டு தள்ளணும். ப்ளஸ் அது கூடவே சுலைமானியை கொல்றதுக்கு எந்தெந்த அமெரிக்க ராணுவ தளபதிகள்லாம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க அவங்களே தேடி நாங்கள் போட்டு தள்ளுவோம், இவங்க எல்லாரும் தான் எங்களோட கில்லிங் லிஸ்ட்ல இருக்காங்கன்னு அந்த நபர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன வருஷம் நவம்பர் மாதம் வாக்கில் அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஈரானுக்கு எதிராக சுமத்தி இருந்துச்சு. அதாவது ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் உருவாக்கத்தில் iran ரொம்ப தீவிரமாக இருக்கு, நிலைமை இப்படியே போச்சுன்னா பல நாடுகள் ஹைப்பர்சானிக் மிசைலை ஃபேஸ் பண்ண தயாராக இருக்க வேண்டியிருக்கும். அணு ஆயுதத்தை விட கொஞ்சம் மட்டும்தான் இதோட தாக்குதல் வீரியம் கம்மியே தவிர இதுவும் பல்லாயிரக்கணக்கான மக்களை அழிக்க உள்ள ஒரு மிகப்பெரிய சாத்தான ஆயுதம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருந்துச்சு. அமெரிக்கா அந்த குற்றச்சாட்டை முன் வச்சப்ப யாரும் பெருசாக எடுத்துக்கல. எப்பவுமே iran உங்களுக்கு பிடிக்காது, அதனால இதை போட்டு விடுறதா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது பார்த்தீங்களா, இந்த அவங்களும் அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஆமாம் எங்கிட்ட மிசைல் இருக்கு, இதை வச்சு நாங்கள் காலி பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு பகிரங்கமாக iran இப்போ அறிவிச்சிருக்குல்ல, இதனால அமெரிக்க கண்டத்தில் இருக்க நாடுகள் மட்டும் இல்லைங்க, ஐரோப்பிய கண்டத்தில் இருக்க நாடுகள் இருக்குல்ல, அதுவே கவலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. என்னப்பா iran தொடர்ந்து இப்படியே பயமுறுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. தற்காப்புக்காக தான் நாங்கள் இதை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு iran சொல்லுது. ஒரு பக்கம் இந்த மேற்குலக நாடுகள் சொல்றது வேற, இன்னொரு பக்கம் iran சொல்றது வேற. நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு நாடுகிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்கும். ஏன்பா இது போல உருவாக்கி இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா, எங்களோட தற்காப்புக்காக, நாளை பின்ன ஒரு நாடு எங்களை தாக்குச்சுன்னா நாங்கள் எப்படி சும்மா இருக்க முடியும், திருப்பி தாக்குவோம் அதுக்காகன்னு சொல்லுவாங்க.
இதை சொல்லி சொல்லி சொல்லியே எல்லா நாடுகளும் ஆயுதங்களோட வரத்து இருக்குல்ல, அதை அதிகரிச்சுட்டு தான் இருக்காங்க. இதில் ஈரானும் தவிர்க்க முடியாத ஒன்று, அமெரிக்காவும் தவிர்க்க முடியாத ஒன்று. சந்தேகம் வர்ற விஷயத்துல அமெரிக்கா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டுரும். இங்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா iran கவர்மெண்ட் அஃபிஷியலாக சொல்லிடுச்சு அந்த மிசைல் இருக்க விஷயத்த. இப்போ அமெரிக்கா சும்மாவா இருக்கும்? இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டாங்க, கவலை தெரிவிச்சிருக்காங்க. யாரு? அமெரிக்கா கவலை தெரிவிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க? யுக்ரைன் போருக்கு முன்னாடியே ரஷ்யாவுக்கு iran நிறைய ட்ரோன்ஸை சப்ளை பண்ணிடுச்சு. அந்த ட்ரோன்ஸை வச்சா யுக்ரைன் மக்களை ரஷ்யா கொன்னுகிட்டு இருக்கு. இதே மாதிரி இப்போ அவங்க கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்க பல ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, இதை வச்சுக்கிட்டு அவங்க டைரக்டாக அமெரிக்காவை தாக்க முடியாது, ஆனால் மற்ற நாடுகளுக்கு கொடுக்க முடியும். இது போல் அவங்க மற்ற நாடுகளுக்கு கொடுக்குற அந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸால உலகத்தில் இருக்க பல அப்பாவி மக்கள் கொல்லப்படலாம். இதை நினைக்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குன்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. இந்த கான்டென்ட்டை இன்னும் நம்ம டீட்டெயிலாக ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னா நிறைய உண்மைகள் வெளியே வராங்க. அமெரிக்காவே ஒரு மிசைலை பார்த்து அரளுது, கவலை தெரிவிக்குது அப்படின்னா சாதாரண மிசைல் கிடையாது இது. ஏன்னா ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் அப்படின்றது ஒவ்வொரு நாட்டிலையும் இராணுவத்தில் ப்ரெஸ்டீஜியஸான ஒன்றா பார்ப்பாங்க. இது ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி வச்சுக்கோங்களேன், அப்பேற்பட்ட ஆயுதமாக நம்ம இதை சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் இருக்குல்ல, இதில் இருக்க சிறப்பு அம்சங்கள் என்னென்ன, எதுக்காக வல்லரசு நாடு இதை பார்த்து அலறுது அப்படின்ற உண்மையை இப்போ தெரிஞ்சுக்கலாமா? இல்லை, முதல் ஃபேக்ட் என்னன்னா, ஒரு தடவை மட்டும் இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா இதை டிஃபெண்ட் பண்ணுறது 10% மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு iran இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைலை அமெரிக்கா நோக்கி செலுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மிசைல் வருது பார்த்தீங்களா, இதை தடுத்து நிறுத்துறதுக்கு அமெரிக்காவுக்கு 10% மட்டும் தான் சான்ஸ் இருக்குது. 90% அந்த மிசைல் அமெரிக்காவை ஹிட் பண்ணதான் சான்ஸ் இருக்குது. இவ்வளோ ரிஸ்கான ஒரு மிசைல் இது. அன்பிரடிக்டபிள் மூமெண்ட்டுங்க. இது எந்த திசையில் எப்படி போகணும்னு ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் இருக்க பெரிய ஒரு ப்ளஸ்ஸு இதுதான். ரெண்டாவது விஷயம், வித்தின் 6 மினிட்ஸ் நம்மளால் ரியாக்ட் பண்ண முடியுமா? அதாவது அந்த மிசைலை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரிய வர்றதுக்கு எவ்வளோ நிமிடங்கள் எடுக்கும்? கரெக்டாக நீங்கள் 6 நிமிடத்துக்குள்ளே ரியாக்ட் பண்ணல அப்படின்னா இந்த ஹைப்பர்சானிக் மிசைலோட ஆபத்துலேருந்து தப்பிக்கவே முடியாது. ரெண்டாவது பெரிய பேரியர் இது எதிரி நாடுகளுக்கு. மூணாவது விஷயம், இந்த ஸ்பீட் ஆஃப் சவுண்டுன்னு சொல்லுவாங்களே, ஒலியின் வேகம், இதை விட அதிகமாக பயணிக்கக்கூடியதான் இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல்ன்றது. இந்த மார்க் 5லேருந்து அப்பர் லிமிட் மார்க் 25 வரைக்கும் இதோட ஸ்பீடு இருக்குது. எப்படி இருக்கும் பாருங்கள், சவுண்டு ரீச் பண்ணுறதை விட இது வேகமாக போயிட்டு அடித்து காலி பண்ணிடும். துல்லியமாக தாக்கி சர்வநாசம் பண்ணுறதுலையும் இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைலை அடிச்சிக்கவே முடியாது. டார்கெட்டு மிஸ்ஸே ஆகாதுங்க. ஒரு இடத்த நீங்கள் ஸ்பாட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. கரெக்டாக அந்த இடத்துல சர்வநாசத்தை ஏற்படுத்திட்டு வந்துடும். அடுத்தபடி அந்த பயங்கரவாதிகள் கிட்ட மட்டும் இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் கிடைச்சா என்ன ஆகும்? சமீபத்தில் பார்த்துருப்பீங்களே, இந்த யுக்ரைனுக்கு மேற்குலக நாடுகள் அனுப்புகிற ஆயுதங்கள் நடுவுலேயே பல பயங்கரவாதிகளால் கைப்பற்றப்பட்டு இந்த டார்க் வெப்ல விற்கப்பட்டுட்டு இருக்குன்னு ஒரு தகவல்லாம் பார்த்தா ஃபோட்டோ ப்ரூஃப்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் மட்டும் பயங்கரவாதிகள் கையில் கிடச்சிருச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. எந்த நாட்டில் அவங்க தாக்கணும்னு நினைக்கிறாங்களோ ஈஸியாக உக்காஞ்ச இடத்துல லான்ச் பண்ணிட்டு சைலண்ட்டாக இருப்பாங்க.
அது பெரிய ப்ராசஸாக இல்லைன்னு சொல்லலை, அறிவு கூட்டம் அந்தளவு பெருசாக வேணும். ஆனால் இந்த அறிவு கூட்டம் காசு கொடுத்தா சேராதுன்னு நினைக்கிறீங்க. ஸோ பயங்கரவாதிகள் கிட்ட இது கிடைக்கக்கூடாதுன்றதுலையும் ஒவ்வொரு உலக நாடுகளும் அவதானிப்போடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு நாடு இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைல் மட்டும் பயங்கரவாதிகள்கிட்ட போகிறதுக்கு அனுமதிச்சிடுச்சு, முடிஞ்சு போயிடுச்சு. இதில் கடைசியாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த ஹைப்பர்சானிக் பேலிஸ்டிக் மிசைலில் நியூக்ளியர் வார்ஹெட் பொருத்தப்பட்டா என்ன ஆகும்? ஹைப்பர்சானிக்கை ஏற்கனவே பேரழிவை ஏற்படுத்தும். நியூக்ளியர் வார்ஹெட் இருந்தால் ரொம்ப ரொம்ப கஷ்டம், நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. இந்த இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, இது சேராத, அதாவது நான் ICBM hypersonic weapons எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 டைப்பாக பிரிச்சுக்கலாம். அதில் ஒன்று ஏரோ பேலிஸ்டிக், ரெண்டாவது கிளைடு வெஹிக்கிள்ஸ், மூணாவது க்ரூஸ் மிசைல்ஸ். இந்த மூணுமே சாத்தானோட அவதாரங்கள்னு நிபுணர்கள் வரைக்கும் சொல்கிறாங்க. கண்டம் விட்டு கண்டம் பாயிருது மட்டும் இல்லை ராசா, அப்படி போகாம உள்நாட்டுக்குள்ளேயே இருந்தாலும் இது ரொம்ப ரொம்ப டேஞ்சர்ன்றாங்க. இந்த ஹைப்பர்சானிக் வகையிலான மிசைல்ஸ் இருக்குல்ல, ஒரு நொடியில எவ்வளோ தூரம் வரைக்கும் பயணிக்கும், இந்த டேட்டாவை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தலையே சுற்றிடும். இந்த ரைஃபிள்லேருந்து வெளியேற தோட்டா இருக்குல்ல, அந்த ஸ்பீடும் ஒரு செகண்ட் எவ்வளோ அந்த ஸ்பீடையும் இந்த ஹைப்பர்சானிக் மிசைல் இருக்கு பாருங்க, அதோட ஸ்பீடையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட வரைபடம் மூலமா உங்களுக்கே மிரட்சி ஏற்படும். இதில் கீழே இருக்க பிளாக் டேப் இருக்கு பார்த்தீங்கன்னா பெருசா, இது 10 மைல்ஸுங்க, ஓகேவா? இது average width of the Grand Canyon. இப்போ இதை பேஸாக வச்சு மேலே இருக்கிற ஒன்று ஒன்றையும் பாருங்க. இந்த அசால்ட் ரைஃபிள் புல்லட் இருக்குல்ல, அதோட வேகம் ஒரு வினாடிக்கு 0.23 miles. Hypersonic scramjet cruise missiles எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.03 miles. Hypersonic aero ballistic missile எடுத்துக்கிட்டிங்கன்னா 2.06 மைல்ஸு. ஹைப்பர்சானிக் கிளைடு மிசைல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3.06 மைல்ஸு. இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வேற லெவல் வேகங்க, 7.11 மைல்ஸ். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, இருக்கிற பஞ்சாயத்து போதாதுன்னு இப்போ இதை வேற கொண்டு வராங்க. ஏன்னா ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃப்ளிக்ட் ஒரு வருஷம் வரைக்கும் நீண்டு போகாதுன்னு பல பேரும் ப்ரெடிக்ட் பண்ணாங்க. ஆனால் நீண்டு போயிட்டு இருக்கு. அந்த போர் நிறுத்துவதற்கான எந்த ஒரு சமிங்கையும் இப்போ வரைக்கும் தெரியல. அதுக்கு மாறா அட்வான்ஸாக போவோன்ற மாதிரி தான் தெரியுது. இதில் இது பத்தாதுன்னு ஈரான் வர்சஸ் அமெரிக்கான்னு புதிய தலைவலி வேற இப்போ தொற்றிக்கிட்டு இருக்கு பெருசாக. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், உலக போரை யார் நிறுத்தி வைக்கிறதுன்றதுல குறியா இருக்க மாதிரி தெரியலங்க உலக நாடுகள். மாறா யார் ஆரம்பிக்க போறாங்க இதுல குறியா இருக்க மாதிரி தான் இருக்கு. அந்த தொனியில தான் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, இது போல எந்த ஒரு விஷயம் பெருசா சர்வதேச அரங்கில் நடக்கிறதா இருந்தாலும் அதில் அமெரிக்காவோட ஈடுபாடு இல்லாமல் இருக்க மாட்டுது. இந்த இதுல வந்துச்சு பாருங்க உள்ள. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இது உங்ககிட்ட ஒரு கேள்வியாக கேட்டுடுறேன். அமெரிக்கா ஹீரோவா வில்லனா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.